சினிமா ரசிகர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் வெளிவந்த இன்னொரு திரைப்படம் சாமானியன். மக்கள் நாயகன் ராமராஜன் நீண்ட இடைவெளிக்கு பிறகு மக்கள் நாயகன் ராமராஜன் இளையராஜா கூட்டணியில் வெளிவந்திருக்கும் படம் சாமானியன். இவர்களுடன் M S Bhaskar, Radharavi, Bose Venkat, K S Ravikumar ஆகியோர் நடிப்பில் ராகேஷ் அவர்களுடைய இயக்கத்தில் வெளிவந்திருக்கும் படம் சாமானியன். இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, படத்தோட ஆரம்பத்தில் ராமராஜன், எம்எஸ் பாஸ்கர், ராதாரவி மூணு பேரும் சேர்ந்து ஒரு பேங்கை போய் ஹைஜாக் பண்ணுறாங்க. ஏன் பண்ணுறாங்க, எதுக்கு பண்ணுறாங்க அப்படின்றதான் படத்தோட கதை. கிட்டத்தட்ட இந்த படம் வந்து அஜித் அவர்கள் நடித்து வெளிவந்த துணிவு படத்தோட கண்டென்ட் மாதிரி தான் இருக்குது. இவங்க இவங்க பட்ஜெட்டுக்குள்ளே ஓரளவுக்கு இந்த விஷயத்த சொல்ல முயற்சி பண்ணியிருக்காங்க. படமாக எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த படத்தோட ஃபஸ்ட் ஹாஃப் வந்து எனக்கு ரொம்ப ஸ்லோவாகவும் சுமாராகவும் தான் இருந்தது. ராமராஜன் அவர்களோட உடல் பருமன் வந்து கொஞ்சம் அந்த அளவுக்கு கொஞ்சம் மைனஸாக தான் இருந்தது. அதை மேட்ச் பண்ணி இயக்குனர் எடுக்க ஓரளவுக்கு முயற்சி பண்ணியிருக்காரு. இளையராஜா அவர்களோட பாடல்கள், பின்னணி இசை வந்து அவ்வளோ பிரமாதமாக இல்லை, ஓரளவு சுமாராக தான் இருந்தது. முக்கியமாக அந்த தத்திவா தத்திவா தத்தை கிளி அந்த பாடல் ஓரளவுக்கு நல்லா இருந்தது. அந்த பாடலும் கூட கதையில் வந்து வம்படியாக இணைச்ச மாதிரி தான் இருந்தது. இருந்தாலும் ஃபஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் வந்து ஃபஸ்ட் ஹாஃப் மாதிரி இல்லாமல் செகண்ட் ஹாஃப் ஓரளவுக்கு கொஞ்சம் அந்த ராமராஜனோட மகள், எம்எஸ் பாஸ்கரோட மகன், அந்த தம்பதிகள் வந்து கடன் கடனுக்கு வீடு வாங்கி அதை கட்ட முடியாமல் கஷ்டப்படுற அந்த சீக்வன்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு ரசிக்கும்படி இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. போக போக அதுலேயும் கிளைமாக்ஸ் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சிறப்பாகவே நல்லா பண்ணியிருந்தாங்க. ராமராஜன் அவர்களும் அந்த சீக்வன்ஸ்லாம் ஓரளவுக்கு நல்லாவே பண்ணியிருந்தார். ஓரளவுக்கு சுமாராக இருந்தாலும் இந்த படம் சொல்லும் செய்திக்காகவே நான் இந்த படத்தை வரவேற்கிறேன். முக்கியமாக இந்த படம் வந்து கடன் வாங்காதீங்க அப்படின்ற ஒரு செய்தியை அழுத்தமாக மக்களுக்கு சொல்ல முயற்சி பண்ணியிருக்கு. அந்த நல்லெண்ணத்துக்காக அந்த இயக்குனர் இயக்குனரை வரவேற்கலாம், பாராட்டலாம். நானும் அடிக்கடி சொல்ல விரும்பும் ஒரு செய்தி என்னென்னா, பணக்காரனாக வாழ்கிறத விட நம்ம நிம்மதியாக வாழ்கிறது தான் முக்கியம். அதுக்கு கடன், நோய், பகை இது மூணு தவிர்த்து வாழ்ந்தோம்னா நம்ம நிம்மதியாக வாழலாம் அப்படின்றது தான் நான் அடிக்கடி சொல்ல விரும்புகிறதும். அந்த ஒரு முக்கியமான அந்த அந்த மூணு விஷயத்த முக்கியமாக கடனை பற்றி இந்த படம் சொல்ல முயற்சிக்கிறதுனால இந்த படத்தை நான் வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.